இந்த காணொளி பதிவில் தேசிய மக்கள் தொகை கொள்கை நேஷ்னல் பாப்புலேஷன் பாலிசி பற்றி பார்க்க போகிறோம். தேசிய மக்கள் தொகை கொள்கை 1976இல் கொண்டு வருவாங்க, ஃபஸ்ட்டு மக்கள் தொகை கொள்கை. இரண்டாவதாக 2000த்தில் கொண்டு வருவாங்க. இதனுடைய இலக்கு பார்த்தோன்னா டிஎஃப்ஆர் வந்து 2.1 கொண்டு வரணும். 2045க்குள்ளே நிலையான மக்கள் தொகையை வந்து பராமரிக்கணும். சுவாமிநாதன் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போடுவாங்க மக்கள் தொகை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு 93, 94இல். அதுக்கப்புறம் தேசிய மக்கள் தொகை ஆணையம் 2000த்தில் கொண்டு வருவாங்க. அதுக்கு தலைவர் பார்த்தோன்னா பிரதமர். குழந்தைகள் திருமண தடை சட்டம் வந்து 2006இல் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் உலக அளவில் முதல் முதல்ல குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்த நாடு வந்து இந்தியா தான் 1952இல். உலக மக்கள் தொகை தினம் வந்து ஜூலை 11. தேசிய மக்கள் தொகை தினம் வந்து பிப்ரவரி 9. மால்தாஸ் கொள்கை மக்கள் தொகை பற்றி கோட்பாடுகள்லாம் இருக்குது. மால்தாஸ் கோட்பாடு 1798இல் மக்கள் தொகை வந்து பெருக்கல் விகிதத்திலும் உணவு உற்பத்தி கூட்டல் விகிதத்திலும் போதும்னு சொன்னவர். அதுக்கப்புறம் உத்தம அளவு கோட்பாடு எட்வின் கேனன் 1924இல் சொல்லியிருப்பார். இவர் தலா வருமானத்தை அடிப்படையில் கூறியிருப்பார். மக்கள் தொகை வளர்ச்சி கட்ட கோட்பாடு, உயர் பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், உயர் பிறப்பு விகிதம், குறைந்த இறப்பு விகிதம், குறைந்த பிறப்பு குறைந்த இறப்பு, இதை பற்றி மக்கள் தொகை வளர்ச்சி கட்ட கோட்பாடுன்னு ஒரு கோட்பாடு. மொத்தம் 3 கோட்பாடுன்னு சொல்லிட்டேன். தேசிய குடும்ப கட்டுப்பாட்டு ஏப்பீட்டு திட்டம் 2005, ஜான் சாங்கியா ஸ்ரேயா கோஷ் 2005, அது ஒரு திட்டம் தான். சரிங்களா? இந்த திட்டங்கள்லாம் வந்து இந்திய அரசால் மக்கள் தொகை கட்டுப்படுத்துக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் ஆகும். நன்றி.